இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் இரண்டாவது நாளிலே நாம் நுழைந்து இருக்கிறோம். இந்த தவக்காலத்தின் இரண்டாவது நாளிலே இயேசுவின் காயங்களும் நமது காரணங்களும் என்ற தலைப்பிலே சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு அழைப்பு விடுகிறேன். இயேசுவுடைய காயங்கள் என்று சொன்ன உடனே கண்டிப்பாக எல்லோருக்கும் கண்களிலே கண்ணீர் வரும். ஏனென்றால் அவருடைய காயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது எப்படி ஒரு மனிதன் இவ்வளவு காயங்களை தன்னுடைய உடம்பிலே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இன்னமும் பலரும் பல கேள்விகளை எழுப்புகிறார்கள். இந்த காயங்களை பற்றி நாம் பேச வேண்டும் என்றால், அடுத்தவர் இந்த இயேசுவின் மீது எட்டி உதைத்து அசிங்கப்பட்டு அனைவருக்கும் முன்பாக கேவலப்பட்டு தன்னுடைய உடலிலே எல்லா வேதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நிறைவாக பெற்றுக்கொண்டு, அதுவும் குறிப்பாக தன்னுடைய உடலிலே சதை எங்கும் எங்கு இருக்கிறது என்று தேடும் அளவுக்கு உடல் முழுவதுமாக காயங்கள் இருந்தன. அந்த காயங்கள் எல்லாம் நமக்கு கற்றுத்தருவது என்னவென்று பார்க்கின்ற பொழுது, இறைமகன் இயேசு கிறிஸ்து உங்கள் மீதும் என் மீதும் வைத்திருக்கின்ற அன்பை சுட்டி காட்டுகிறது. முழுமையான நிறைவான அந்த அன்பினால் அவர் அந்த காயங்களை எல்லாம் முழுமையாக தாங்கிக் கொள்கிறார். அந்த காயங்கள் வழியாக நம் அனைவரையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பது இறைவனுடைய திருவுள்ளம் என்பதால் அதை முழுமையாக நிறைவேற்றுகிறார். எனவே இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய காயங்கள் அனைத்துமே எல்லா வகையிலுமே உண்மையாக நமக்கு ஒரு கதையை சொல்லுகிறது, ஒரு எடுத்து காட்டுகிறது. என்னவென்றால், அவருடைய அன்பு இந்த உலகத்தை விட மிக பெரிதாக இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இந்த காயங்கள் அனைத்துமே எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது என்றால், விவிலியம் அழகாக சொல்லுகிறது, தன் நண்பருக்கு உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இது. அதை அழகாக இங்கு இறைமகன் சுட்டி காட்டுகிறார். தன் உயிரையே கொடுக்கும் அளவுக்கு தன்னுடைய முழுமையாக தன்னுடைய உயிரையும் ரத்தத்தையும் கடைசி சொட்டு ரத்தத்தையும் தண்ணீரையும் கொடுக்கும் அளவுக்கு இறைமகன் முன் வருகிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த காயங்கள் அனைத்துமே நம் மீது இருக்கின்ற அன்பை வெளிப்படுத்துகிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? காரணங்களை சொல்லி தப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இறைவனை தேடி வருவதற்கு நாம் முன் வருவதில்லை. இந்த காயங்களால் உங்களையும் என்னையும் மீட்டெடுத்த இந்த இறைவனை நான் அன்பு செய்வதற்கு முன் வருவதில்லை. முழுமையாக காரணங்கள். என்ன காரணங்கள் என்றால், நான் வேலை செய்து விட்டு வருகிறேன், நான் இன்று ஒரு நாள் தான் விடுமுறையில் இருக்கிறேன், என்னுடைய அவசர நிலை, நான் இங்கு போக வேண்டும், அங்கு போக வேண்டும், வேலை செய்ய வேண்டும், என்னுடைய பிள்ளைகளை பார்த்துக் கொள்ள வேண்டும், எனவே என்னால் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை. அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து ஆலயத்தின் மத்தியிலே, பீடத்திற்கு மத்தியிலே, சிலுவையிலே தொங்குகின்ற பொழுது, அந்த காயங்களை பார்க்கின்ற பொழுது உங்களாலும் என்னாலும் உணர முடியவில்லையா? அவருடைய அன்பு எவ்வளவு தூய்மையானது, எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று காரணங்களை சொல்லி தட்டி கழிக்கின்ற பொழுதெல்லாம் இந்த இறைவனுடைய அன்பை கேவலப்படுத்துகின்ற அளவுக்கு நாம் உயர்ந்து இருக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, நாம் இதை தான் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் காயங்களும் நம்முடைய காரணங்களும், நம்மளுடைய காரணங்கள் அனைத்துமே உண்மையானது காரணங்கள் அல்ல.
பல வேளைகளிலே நாம் நேரங்கள் இருந்தாலும் கூட இந்த இறைவனை திரும்பி பார்ப்பதற்கு முன் வருவதில்லை, இறைவனுடைய அன்பை சுவைப்பதற்கு முன் வருவதில்லை, இந்த இறைவனை கண்டு நன்றி சொல்வதற்கு முன் வரவில்லை. மாறாக காரணங்களை சொல்லி தட்டி கழித்து இந்த இறைவனுடைய அன்பை நாம் சுவைக்காமல், இந்த இறைவனுடைய அன்பை கண்டு உணராமல், இந்த இறைவனுடைய அன்பை என்னுடைய வாழ்விலே நான் எடுத்துக்கொள்ளாமல், இந்த இறைவனுடைய அன்பை அடுத்தவருக்கு கொடுத்து மகிழாமல் காரணங்களை சொல்லி தட்டி கழிக்கின்ற மக்களாக இருக்கிறோம். எனவே பிரியமானவர்கள், இந்த தவக்காலம் இதைத்தான் நமக்கு கற்றுத்தருகிறது. இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய காயங்கள் அனைத்துமே இறை அன்பை வெளிப்படுத்துகிறது. நமக்காக அவர் தன் உயிரையே கொடுக்கும் அளவுக்கு முன் வந்தார் என்பதை அழகாக சுட்டி காட்டுகிறது. அநியாயமாக நேரமில்லை, வேலை இருக்கிறது, ஒரு நாள் தான் விடுமுறை, நான் தூங்க வேண்டும், உறங்க வேண்டும், என்னுடைய உறக்கத்திற்கு யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று பல காரணங்களை சொல்லி தட்டி கழிக்கின்ற மக்களாக வாழாமல் இந்த தவ காலத்தில இனி காரணங்கள் சொல்லாமல் இறைவனுடைய காயங்களுக்கு மதிப்பீடு கொடுத்து, இறைவனுடைய காயங்களுக்கு உண்மையான மதிப்பு கொடுத்து அவருடைய அன்பை நாம் கண்டுணர, அவருடைய அருளை பெற்று வளர இன்றைய நாளிலே நாம் முயற்சி எடுப்போம். இறைவனுடைய காயங்கள் ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்வுக்கு வழிகாட்டுகிறது. எனவே காரணங்கள் சொல்லாமல் இறைவனுடைய காயங்களை கண்டு நாம் அவருடைய அன்பை சுவைத்து மகிழ்வோம். அவரை போல அடுத்தவரையும் அன்பு செய்து வாழ நாம் இன்றைய நாளிலே முயற்சி எடுப்போம். ஆமீன்.